அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். நவம்பர் மாதத்தில் வீடு தேடி வரும் 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் திடீர் அதிர்ஷ்டமும் பணவரவு நிச்சயம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே நவம்பர் மாதம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல செய்திகளை, குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய பல செய்திகளை உங்களுடைய வீடு தேடி கொண்டு வரக்கூடிய சிறப்பான மாதமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதே வேளையில் சாதகமற்ற சூழலையும் சில கிரகநிலைகள் சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கலாம். ஆனால் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் கூட அவற்றை தவிர்த்து நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த வேலையை தவறவிடாமல் சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்வது சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த தருணத்தில் வீடு தேடி வரும் நல்ல செய்தி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன கிரகநிலைகள். அதில் முதன்மையாக கிடைக்கக்கூடிய நல்ல செய்தியாக உறுதியாகவே பார்க்கப்படுவது சிம்மராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட யோகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது வீடு தேடி வரும் பண வரவு என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு விலகுகிறது. சிம்மராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வரவிற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதால் எதிர்பாராத பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க போகிறது. ஏனென்றால் இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் வக்ரம் பெறுகிறாருங்க. உச்சம் பெற்ற சூழலில், அதிசாரமாக உச்சம் பெற்ற சூழலில் மிக வலுவாக நவம்பர் 11ஆம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை குரு பகவானின் அமைப்பு இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நெருக்கடிகளும் சிரமங்களும் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் விரைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேளை சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவேதான் வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது சனி அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த வேளையில் வீடு தேடி வரும் இரண்டாவது குட் நியூஸாக அமைவது புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டம சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்துல திடீரென புதிய வாய்ப்புகள் கிடைப்பதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாள் முயற்சி செய்து வெற்றியடையாத பல காரியங்கள் கூட இந்த தருணத்தில் எளிதில் வெற்றிகரமாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் காரிய தடையின்றி நிறைவாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் சப்தமத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்கிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு, மோட்சக்காரகரான கேது ஜென்மத்தில் இருக்கும் போது ராகு சொந்த நட்சத்திரத்தில் அமர்வது ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையான நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாகவே நிழல் கிரகமான ராகு கேதுவிற்கு ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது. எனவே அவர் இந்த தருணத்தில் சொந்த நட்சத்திரத்தில் அமர்வதால் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் சிம்மராசிக்காரர்கள் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணம் அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மூன்றாவது மிக முக்கியமான குட் நியூஸாக உங்களது வீடு தேடி வரும் நல்ல செய்தியாக பார்க்கப்படுவது நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கைகூடக்கூடிய சந்தர்ப்பமும் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல சுப நிகழ்வுகளை நிச்சயமாக இல்லத்தில் நடத்த முடியும் என்று சொல்லக்கூடிய வகையில் குட் நியூஸ் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக பண வரவு அமைவதோடு மட்டுமல்லாது மூன்றாவது குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல சுப நிகழ்வுகள் உறுதியாக உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் செவ்வாய் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானத்தில் வலம் வருகிறார். குருவும் அவருடன் இணையக்கூடிய இந்த வேளையில் குருவின் பார்வை வலுவாக கிடைக்கிறது. ராசியின் அதிபதியான சூரியனும் அவருடன் இணைந்திருக்கிறார். செவ்வாய் மற்றும் சூரியன் இந்த மாதத்தில் இணையக்கூடிய வேளையில் குருவின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு மங்கள யோகத்தின் காரணமாக திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நீங்கள் நினைப்பதை காட்டிலும் திட்டமிடுதலை காட்டிலும் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறியக்கூடிய வகையில் மிக வலுவாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே இந்த வேளையில் மிகவும் மென்மையான கிரகம் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு புது உறவு உங்களுக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அது நட்பாக அமையலாம் அல்லது புதிதாக உறவாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களது இல்லம் தேடி வரும் உறவு நட்பு என்று சொல்லக்கூடிய வகையில் குட் நியூஸ் ஒன்று உறுதியாகவே கிடைக்க போகிறது. சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய வேளையில் உங்களுடைய தனித்திறமையை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது சிம்மராசிக்காரர்கள் அதிரடியாகவும் தடாலடியாகவும் சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய அற்புதமான வேலையாகவும் மாற்றிக் கொடுக்கிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் 3 மற்றும் 4 ஆகிய இடங்களில் வலம் வருவதால் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் சனியும் குருவும் வக்ரம் பெற்றாலும் கூட மாணவர்களுடைய கல்வியில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி உள்ளிட்டவை சாதகமாக இந்த தருணத்தில் கைகூடும். நினைப்பதை காட்டிலும் நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வருவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக காணக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட வீடு தேடி வரும் ஐந்தாவது குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை தீமை கலந்து கிளைப்பதை காட்டிலும் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல், மன வருத்தம், சரியான முடிவெடுக்க முடியாமல் குழப்பமான மனநிலை போன்றவற்றில் இருந்தால் உறுதியாகவே அவற்றில் இருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே நிம்மதியான வாழ்க்கை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு மேலும் மனநிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு குட் நியூஸ் இந்த தருணத்தில் நிச்சயமாக வரப்போகிறது. உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களது வீடு தேடி வரும் குட் நியூஸாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த மாதத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அல்லது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக நிச்சயமாக உங்களை தேடி வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு.